அனைவருக்கும் வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான தமிழ் பாடத்திற்கு ஆன்லைன் டெஸ்ட் நடக்குதுங்க. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க டெஸ்ட் பேட்ச் சொல்லும்போது சொல்லுங்கள் சார், நாங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்ட்டு. இப்போ அதுக்கான ஷெடியூலும் கொடுத்தாச்சுங்க. இப்போ டிஆர்பி ரெண்டு வாரம் போஸ்ட்போன் பண்ணிருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரிவைஸ்டு ஷெடியூல் கொடுத்துருக்கோம். இப்போ உங்களுக்கு அதில் மாடல், அதாவது மாடல் எக்ஸாமுக்கும் ஒன்று கொடுத்துருங்க. இது மாடலோட சொல்லும்போது அந்த ஒரிஜினல் கொஷின் பேப்பர் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த தரத்துக்கு உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்குங்க. கீழே இங்கே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குற இதோட லிங்க்கு, அது இல்லாமல் போஸ்ட்டும் பண்ணிருக்குங்க ஆல்ரெடி. நீங்கள் அதை பார்த்துட்டு அட்டன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இது எப்படி பேஸ் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். இதுக்கான கட்டணம் மொத்தமே ஆயிரம் தாங்க. உங்களுக்கு மொத்தம் இருபது சீரீஸ் இருக்குங்க. அது என்ன டீட்டெயில்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்தலாம். இந்த சீரீஸ் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டில் நம்ம பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்துங்க. இந்த இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்துருந்தாங்க. அன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் குரூப் டூ வரதுனால போஸ்ட்போன் பண்ணிருக்காங்க. Maximum two days two weeks தாங்க பின்னாடி தள்ளி போகிற மாதிரி இருக்கும். அதற்கான தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த பேட்டர்ன் ரெடி பண்ணி கொடுத்துருக்கு. நாளைக்கு பதிமூணு ஏழு தான் மாடல் டெஸ்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுங்க. இருந்தாலும் நம்ம அட்வான்ஸாக இவங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கட்டும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கோசரம் ஒரு நாள் முன்னாடியே கொடுக்குங்க. மீதி மற்றபடி இந்த டேட் படி தான் உங்களுக்கு நடக்கும். எத்தனை எத்தனை கொஷின் இருக்கும், என்ன இதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த குரூப்லேயே இங்கே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த குரூப்லேயே போட்டுருவாங்க. அந்த ஷெட்யூல் படி தான் நம்ம நடக்குங்க. இதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு டைமும் கொடுத்துருக்குங்க. இந்த இதுபடி நீங்கள் படிச்சிங்கன்னா மட்டும்தான் அதை கவர் பண்ண முடியுங்க. சிலபஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேயே நம்மளுக்கு சிலபஸ் விட்டுருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ ஒரு சில சேஞ்சஸ் தாங்க இருக்குது. அதை அதற்கான நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணிருக்கிறோம். அந்த நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி இதுக்கு எந்தெந்த புக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு அங்கே நம்ம ஆல்ரெடி சொல்கிற இந்த வீடியோ போட்டிருந்தோம். எந்தெந்த யூனிட்க்கு எந்த புக்கு பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயிலாக நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோங்க. அப்புறம் அது கூட இன்னும் என்னென்ன இது எக்ஸ்ட்ரா பார்க்க சொல்லி போட்டிருந்தோம். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணிருந்தோங்க. அந்த மெட்டீரியல் இருந்தால் இப்போ இந்த நீங்கள் பார்க்குற அந்த மா மாடல் டெஸ்ட்டில் இருக்கிற எல்லா கொஷினுமே நம்மளோட மெட்டீரியல் இருக்கிறது தாங்க. இதே தரத்தோடு தான் கொடுப்போம். ஆனால் அதில் வந்து ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குங்க. அதாவது மொத்தம் மூணு இதாக பிரிச்சிருக்குங்க. இந்த மூணு கேட்டகிரியில் அதாவது இதில் ஓரளவுக்கு ஈஸி மீடியமான கொஷினாக இருக்குங்க. இந்த கொஷின் பொறுத்த வரைக்கும் இதில் ஈஸி மீடியம் இருக்கும், இதில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், இதில் எல்லாமே கலந்துருக்குங்க. இந்த இதில் ரொம்ப ஹார்டாக நீங்கள் இந்த வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் இந்த டெஸ்ட் இருக்குங்க. அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா எடுத்தோன்னு ரொம்ப ஹார்டாக கொடுத்துட்டா அவங்க படிக்கிறவங்களுக்கு மனசு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மெத்தட் வந்து கடைசியாக பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த ஃபஸ்ட்டு ரிவிஷன், அதாவது ஃபஸ்ட்டு இப்போ யூனிட்லேருந்து டென்த் யூனிட் வரைக்குமே உங்களுக்கு இந்த ஈஸி மீடியம் இந்த கேட்டகரியில் தான் கொடுத்துருப்போம். இது அடுத்த லெவலில் இருக்குங்க. அதை இது ரெண்டும் கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்கும். இது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும். மொத்தம் ஃபோர் ஸ்டேஜாக பிரிச்சிருக்கு. உங்களுக்கு அந்த கொஷின் எழுதும் போதே அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த ஷெட்யூல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னாவே எக்ஸாம் நீங்கள் மூணு மாதத்துல நீங்கள் கவர் பண்ணிடலாம். சிலபஸும் கவர் பண்ணிடலாம். நீங்கள் ரிவிஷனும் ரெண்டு ரிவிஷன் பண்ணிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது தாங்க. இது வந்து அந்த எப்படி ரெடி ஆகிறது, எக்ஸாம் ரெடி ஆகிறதுன்னு சொல்லிட்டு அந்த டேபிள் போட்டிருந்தோம். இது எல்லாமே சிலபஸ் பேஸ் பண்ணி எல்லா டாப்பிக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அப்போ நீங்கள் இதில் நீங்கள் படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் சரியான டைமில் ரெடி ஆகிற மாதிரி இருக்குங்க. அப்படி இல்லைனாலும் உங்கள்கிட்ட எந்த இது இருக்குதோ, மெட்டீரியல் இருக்கோ, புக் இருக்கோ, அதை நீங்கள் பார்த்துட்டு தாராளமாக இந்த டெஸ்ட் பேஜை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த இருக்கிற இதில் நீங்கள் நல்லா எல்லாத்துலேயுமே ஆவரேஜாக ஒரு தொண்ணூறு மார்க் மேலே எடுத்துட்டிங்கன்னா, அல்லது ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே ஐம்பது கொஷின் இருக்கும்போது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா ஒரு நல்ல லெவலில் இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ நூற்றி பத்து கொஷின் இருக்கும்போது ஒரு எண்பது தொண்ணூறு கொஷினுக்கு மேலே வந்தால் கொஞ்சம் நல்ல நிலைமையில் இருக்குங்கன்னு அர்த்தம். அதில் இருந்தாவே நீங்கள் உங்கள் வெற்றி வாய்ப்பை நீங்கள் உறுதி செஞ்சுட்டிங்கன்ட்டு அர்த்தங்க. அந்த அளவுக்கு நம்ம கொஷின் ரெடி பண்ணிக்கிறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க அந்த உங்களுக்கு இந்த காண்டாக்ட் நம்பருக்கு இதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் காண்டாக்ட் டீட்டெயில்ஸு கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேங்க. மாடல் டெஸ்ட்டு த கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். அது முழுக்க முழுக்க ஃப்ரீ தாங்க. நீங்கள் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே மாதிரி ஃபீட்பேக்கையும் சொல்லுங்கள். Thank you friends.